வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜஞ்சிரா கோட்டை எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி அதனுடைய கிறிஸ்டியை தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சுவாரஸ்யமாக இருக்கும். தொடர்ச்சி அந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கிறிஸ்டி வந்து பிடிக்கும். வாங்க நாம் இப்போ காணொலிக்குள்ளே செல்லலாம். அதாவது இந்தியாவின் மகாராஷ்டிராவில் முருட் கடற்கரையில் அமைந்துள்ளதுன்னு சொல்லலாம். வெல்ல முடியாத ஒரு வலிமையான ஒரு சின்னமாகவும் இருக்கிறது. தோல்வி அடையாத கோட்டை என்றும் இதை வந்து அழைக்கப்படுகிறதுன்னு சொல்லலாம். இது வந்து பிரிட்டிஷ் வந்து போர்த்துகீசிய மற்றும் வந்து மராட்டியர்களின் பல தாக்குதல்களை வந்து எதிர்த்ததுன்னு சொல்லலாம். அவர்கள் வந்து ஒருபோதும் வந்து அதன் பாதுகாப்பை வந்து மீற முடியவில்லை. அனைத்து பக்கங்களிலும் பார்த்தீங்கன்னா அரபிக்கடலால் வந்து சூழப்பட்ட இந்த அசைக்க முடியாத ஒரு கோட்டை அப்படின்னு சொல்லலாம். அதன் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கோட்டைகளில் இருந்து தனித்து நிற்கும் மூலோபாய கூற்றுகளுடன் புத்திசாலித்தனமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதன் மிகவும் வந்து சுவாரஸ்யமான அம்சங்களில் வந்து வதந்தி பரப்பப்பட்ட ரகசிய பாதைகள், நீருக்கடியில் பார்த்தீங்கன்னா சுரங்கங்கள் கோட்டையை அருகில் உள்ள கிராமங்களுடன் வந்து இணைக்கும் என்று நம்புகிறது. இந்த மறைக்கப்பட்ட வழிகள் வந்து முக்கியமான ஒரு தப்பிக்கும் மற்றும் விநியோக வழிகளை வந்து வழங்குவதாகவும் கூறப்படுகிறது. இது வந்து எதிரி படைகளுக்கு வந்து எதிராக வந்து கோட்டையின் பின்னடைவை வந்து சேர்க்கிறது என்று கூட சொல்லலாம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா இந்த புத்திகளின் உண்மையான இருப்பு மற்றும் அளவு மர்மத்தில் வந்து மறைக்கப்பட்டுள்ளது. புராண கதைகளை வந்து வரலாற்று உண்மையுடன் வந்து கலக்கிறதுன்னு சொல்லலாம். கோட்டையின் உள்ளே வந்து ஒரு நன்னீர் ஏரி வந்து ஒரு அரிய மற்றும் முக்கிய வளத்தை வந்து வழங்கியதாம். கடலில் வந்து சுற்றியுள்ள உப்பு நீரை வந்து மீறுகிறதாம். இந்த நன்னீர் வந்து வளங்கள் முற்றுகைகளின் போது வந்து ஒரு உயிர் நாடியாக மட்டுமல்லாமல் கோட்டையின் மூலோபாய நன்மைகளில் ஒன்றாகவும் இருந்தது. இதை வந்து சரணடையாமல் நீடித்த தாக்குதலை வந்து தாக்குவதற்கு உதவுகிறதாம். ஜான்சிரியா கோட்டையின் புத்திசாலித்தனமான வடிவமைப்பு, மர்மமான பாதைகள் மற்றும் அதன் நன்னீர் மூலத்தின் ஒழுங்கின்மை ஆகியவை வந்து அதன் நற்பெயரை வந்து வெல்ல முடியாத ஒரு கோட்டையாகவும் இருக்கிறது. இந்திய கடல் வரலாற்றில் வந்து நீடித்த புதிர் அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த கோட்டையை. அதாவது இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து ஜஞ்சிரா கோட்டையை பற்றி வந்து சுவாரஸ்யமாக பார்த்திருந்தோம். அதனுடைய கிறிஸ்டியை நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய கிறிஸ்டிகள் வந்து உங்களுக்கு வர்றதுக்கு தயாராக இருக்கிறது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து எங்களுடைய காணொலியை பார்க்குறீங்களா இருந்தால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய கிறிஸ்டிகளின் ஊடாக உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.